சம்பா ரவையில் உப்புமா சாப்பிட்ருக்கோம், அடை சாப்பிட்ருக்கோம், காஞ்சீபுரம் இட்லி சாப்பிட்ருக்கேளா? இன்றைக்கி சாப்பிட போகலாம். பூமா மாமி நமக்காக பண்ணி கொடுத்த ரெசிபி. மிளகு ஜீரகத்தை மிக்சியில் போட்டுக்கோங்கிறா. 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஜீரா மிளகு பொடி இருக்கிறவா அதுலேயே ஒரு 2 ஸ்பூனை போட்டுக்கோங்க. 2 ஸ்பூனை போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்கிறா. சுக்கு பெருங்காயத்தூள், சுக்குப்பொடி 1 ஸ்பூனும் அரை ஸ்பூன் பெருங்காய பொடியும் எடுத்துக்கோங்கிறா. மாமி நமக்காக பண்ணி கொடுத்த ரெசிபி அப்படியே தூக்கிட்டேன். இலிப்பு சட்டியை வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. என்ன செய்யறது, திருப்பி திருப்பி வந்து போட்டதையே போட்டு கோபம் வர வைக்கக்கூடாது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் இல்லையா? சரி, வேலையை பார்ப்போம். 2 ஸ்பூன் நெய், ஒரு 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்கிறா. சூப்பர், நிஜமாகவே டேஸ்ட்டு சுகர்கார ஆளுக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. இது நீங்கள் அந்த சம்பாவில் பண்ண மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை போட்டு நன்னா 1 ஸ்பூன் நெய், 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு நன்னா வறுத்துக்கோங்கிறா. நன்னா வறுத்துக்கணும், நன்னா வறுத்துக்கணும். இந்த சீராமிளகு பொடியும் போட்டுருங்கோ. மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா வாசனையாக இருக்கும். இது எனக்கு பிடிக்கும்பா, மிளகு கடிச்சே சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னேன்னா அப்படியே முழிச்சுண்டே கூட நீங்கள் அப்படியே முழுசாவே கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சீராமிளகு பொடி நன்னா வறுக்கணும், நன்னா வறுக்கணும், சரியா? அந்த எடுத்து வச்ச சுக்கு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா வறுத்துட்டே இருங்கோ. உப்பு 1 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். உப்பையும் போட்டு நல்லா வருங்கோ, வறுத்துட்டே இருக்கட்டும். உப்பெல்லாம் போட்டு வறுக்கணுமாடி, ஏண்டி டார்ச்சர் பண்ணுற? ரொம்ப நாள் உன் தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக இருந்தேன்னு நினைக்கிறேன்ல. யாரோ சொல்லி மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சின்னு சத்தமாக பேசிட்டேன், அதனால தான் வந்துட்டேன். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எதில் கொட்டுறேன்னு பார்த்தா ஒரு 1.5 டம்ளர் தயிரில் போடுங்கோ. நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் சூப்பராக இருக்கும் சொல்கிறா மாமி. அப்படி உங்களுக்கு புளிப்பு பிடிக்காது அப்படின்னு நினச்சேன்னா புளிப்பில் போட வேண்டாம், வெறும்னா கூட ஜலத்தில் கூட ஊற வச்சுக்கலாம். பட் புளிக்கணும், நல்லா இருக்கும். முத நாளே கூட போட்டு வச்சுக்கோங்க. அதனோட புளிப்பு தான் அதனோட ஹைலைட்டே. போட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சுருங்கோ. இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருந்தால் அது ஊற ஊற நல்லா இருக்கும். இதுலேயே அந்த இதில் ஜலத்தை விட்டு ஒரு அரை டம்ளர் ஜலத்தையும் விட்டு நல்லா ஊற வச்சுருங்கோ. கலக்கி எடுத்து ஊற வச்சுட்டு ஓரமாக ஆண்டாள் கணா கண்ட மாதிரி எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே இது பண்ணாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு வாங்கோ. கண்ணை மூடின்னு போங்கோ, நிஜமாகவே சூப்பராக இருக்கும். நானும் பண்ணி பார்த்தேன்.
பிரமாதமாக இருந்தது, அடிச்சுக்கவே முடியாது. சரியா? நம்புங்கப்பா, பண்ணி பார்த்துட்டு வேணால் சொல்லுங்க. என்னடா ஓட ஓட பண்ணிட்டு கதை அளக்கிறாளேன்னு நினைக்கிறேளா? இது வந்து ரவை இல்லை, ஊற ஊற நன்னா கெட்டியாயிடும். வேண்டாம்ப்பா, எனக்கு உன் பேச்செல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறேளா? சரி ஓகேப்பா, மிக்சியில் பாதி எடுத்து மிக்சியில் போட்டுக்கோங்க. பாதி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு போட்டேன்னா சூப்பராக இருக்கும், நம்புங்கோ. கொஞ்சம் ஓட ஓட இருக்குதுன்னு நினைக்கிறேன்னா பாதி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பண்ணுங்கோ. மாமி எனக்கு கொடுத்த டெமோ இப்படி தான் கொடுத்தா. கொடுத்துட்டு இட்லி தட்டில் மாமி அதுலேயே எண்ணெய் நெய் இருக்கிறதுனால நீ விடவே வேண்டாங்கிறா. பட் ஸ்டில் நான் வாக்கும்போது ஒரு நெய்யோ எண்ணெயும் விட்டு தான் வாத்தேன். ஒரு தட்டில் எண்ணெயும் ஒரு தட்டில் நெய்யும். சூப்பராக இருந்தது. நமக்கு ஒட்டாமல் வரும், நல்லா இருக்கும். சட்னி சாம்பார் எது வேணாலும் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி தான் ஹைலைட், சூப்பராக இருந்தது. பார்த்தீங்களா கெட்டியாக எடுத்து பார்த்தீங்களா, ஒரு பாதி அரைச்சிக்கோங்க. வேண்டாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினச்சேன்னா ஃபுல்லாகவே அரைச்சிக்கோங்க. இதில் கடுகு சாரி மிளகெல்லாம் முழிச்சு முழிச்சுன்னு இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? போடுங்கோ, அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ மிளகு அப்படி கொஞ்சம் முழிச்சு முழிச்சுன்னு போட்டேன்னா டாப்பாக இருக்கும். எனக்கு கூட கொஞ்சம் நம்பிக்கையே இல்லை. இது தளிக்காக கொஞ்சம் லேட்டாகும், அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. நம்ம நார்மல் இட்லி மாதிரி இருக்காது, கொஞ்சம் தளிக்காக லேட்டாக இருக்கும். பொறுமையாக இது பண்ணுங்கோ. எடுத்து என் கவுத்து ஆறுனப்புறம் எடுங்கோ. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொதிக்க கொதிக்க எடுத்தேன்னா பிச்சுக்கோ பிடிங்கோன்னு வந்துடும். பொறுத்தார் பூமி ஆழ்வார்மா, புரிஞ்சுக்கோங்கோ. மாமிக்கு எங்கே தன் பேச்சை நம்ப மாட்டான்னு சொல்லிட்டு பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். மாமி எதுவுமே தடவலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நானும் உங்களை வந்து அடிக்கடி சந்திக்கணும்னு தான் நினைக்கிறேன். போட்ட டிஷ்ஷையே போட வேண்டான்னு பாருங்க, பிச்சு கட்டுறா சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. See you soon, bye.